சாப்பிட்ற விதமே வேற வேற லெவலில் இருக்கு உண்மையிலேயே.
புதுப்பிக்கும் விதமாக மீனவர்கள் இங்கே போடுமா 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 ஊத்துமா.
ரெண்டு இதெல்லாம் ரெண்டு போட்டு இருக்கு.
வணக்கம் KADAL VENDHAN. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா தனுஷ்கோடி அரிச்சமுனை நிற்கிறோம். தம்பி சொல்லுங்க.
வணக்கம், மீனவனின் குரல்.
மீனவனின் குரல் ஃபாலோ பண்ணிக்கிறங்க, பக்காவாக வீடியோ பண்ணுவாப்புல. தம்பி கார்த்திக், ஹாய் ஹாய்.
ஆ
இன்னைக்கு தனுஷ்கோடியில் வந்து இன்னைக்கு பயங்கரமான கூட்டமாக இருக்கு.
அது அப்புறம் வந்து
இப்போ நம்ம அரிச்சமுனைக்கு வந்தாச்சுங்க. அரிச்சமுனைக்கு வந்தால் இப்போ நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். அப்படி சுற்றி பார்க்க போகும்போது நமக்கு என்னென்ன வாங்கலாம் அப்படின்னா, ராமேஸ்வரத்தை நோக்கி வந்துட்டோம்னா தனுஷ்கோடி அரிச்சமுனைக்கு வந்துட்டாலே கடல் வளத்தில் இருக்கிற பொருள் செய்த பொருள்களை வந்து வீட்டுக்கு அலங்கார பொருள்கள், வீட்டுக்கு அலங்கரிக்கிற பொருள், இந்த மாதிரி பொருள்கள் நிறைய கிடைக்கும். சங்கு மாலை, சங்கு வளையல், சங்கு கம்மல், சங்கு இந்த மாதிரி சிப்பிகளில் தயாரிக்கப்பட்டது, சங்குகளில் தயாரிக்கப்பட்டது மட்டும் இல்லை, நம்ம தாகத்தை தீர்க்கிறதுக்கு தண்ணி சத்தான பழங்கள், கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் விற்கப்படும். அதை நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிறலாம். மீண்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு திட்டு. இது மாதிரி நிறைய திட்டு திட்டாக இருக்குது, ஒரு தீவு மாதிரி. அப்படியே நம்ம வந்து ஒவ்வொரு தீவாக கடந்து அப்படியே அந்த கரைக்கு பிறந்தா போய்க்கலாம். ஆனால் பக்கத்தில் போக முடியாது, அவங்க பாடுறது இருக்குது. அதனால வந்து இது நம்ம ஏரியாக்குள்ளே இருக்கிற தீடை. இங்கே வந்த உடனே தமிழ் மொழி மட்டும் கிடையாது, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷு எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கறதுக்கு இங்கே ஆட்கள் இருக்காங்க.
पचास की बारह, पंद्रह कह रहा, पचास पंद्रह।
ये नहीं, ये वाला मैडम अलग कलर पे।
और ये
दो पीस दस रुपया।
அரிச்சமுனை வந்துட்டாலே தனுஷ்கோடி பழங்களுக்கும் குறை இருக்காது, அழகான பொருள்களுக்கும் குறை இருக்காது. கடல் சார்ந்த பொருள்களை தயார் பண்ண பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். அதை உடனே வாங்கிட்டு போகணுன்னு தான் நினைப்போம். அது மாதிரி விலைகளுமே நார்மலாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு மூணு பழம் ஒரு கிளாஸில் வச்சுருக்கான்னு வைங்களேன், அந்த மூணு பழத்துக்கும் ஒரு முப்பது ரூபா தான் சொல்லுவாங்க. மற்ற இடங்களில் இருபது ரூபாய்னா இங்கே முப்பது ரூபா. இது ஒரு அதிகம் சொல்ல முடியாது. ஏன்னா அரிச்சமுனையில் இந்த மாதிரி நம்ம உணவுகள் கிடைக்கிறது என்கிறது ஒரு கடலுக்குள்ளே கிடைக்கிறதுன்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம். அதைத்தான் நம்ம யோசிக்கணும். மீண்டும் பார்க்கலாம். விலை ஓகே. எவ்வளோ கேட்காப்புல
இந்த சங்கம் வைக்கிறோம் பாருங்க.
ஆமா
நம்ம வலது கை இடது கை இருக்கு பாருங்க, இந்த ஓட்டம் தான் கணக்கு.
ஆமா, கடல் இது இது வலம்புரி இடம் எதுவுமே கிடையாது.
இங்கிட்டு இருந்தா வலம்புரி, இருந்தா இடம்புரி, வேற வித்தியாசம் எதுவுமே இல்லை சங்கை பொறுத்த.
ஆ ஆ ஊதக்கூடாது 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 ஊதலாம்.
ஆனா இந்த சங்கு வலம்புரிங்கிறத ஊதக்கூடாது, வலம்புரியை வந்து ஊதக்கூடாது, இந்த வலம்புரியை ஊதக்கூடாது, இதை வந்து ஊதலாம். ஆமா, சவுண்ட் நல்லா வரும், நேச்சுரல்.
ஆ ம் ம்
எல்லா சங்கையும் விட நேச்சுரல். பாலிஷ் பாலிஷ் பண்ணா ஒயிட் ஆயிரும்.
ஒயிட் ஆயிரும்.
ஆமா, அதை விட இதுதான் பெஸ்ட், இதுதான் பெஸ்ட்.
பெஸ்ட்டு. ஆ சவுண்ட்.
சவுண்ட் நல்லா வரும். சவுண்ட் நல்லா பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
ஆ, அதை ஊதி காமிங்க. ஆ ஊதி காமிங்க.
அண்ணாச்சி பழம் வாங்கி சாப்பிடலாமா?
நல்லா வரும். என்னன்னா கொரி கொரியர் கொரியர்
மேலே வேற லெவலில் இருக்கு.
வேற லெவல்ல இருக்கா.
கொரியர் பண்ணி விட்ருவீங்களா?
கொரியர் பண்ணுவோம், நம்பர் தர்றோம், எடுத்துக்கணும், அவ்வளோ.
ஆ ஆ மக்களே, கண்டிப்பாக இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு இந்த சங்கு வேணும் அப்படின்னா அண்ணனோட நம்பர், ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நான் இந்தியா ஃபுல்லாக, நம்ம இந்தியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாக வந்து அனுப்பி வச்சிருவாங்க. ரேட்டுன்றது வந்து ரொம்ப லோ பட்ஜெட் தான். மற்ற கடைகளை விட அண்ணன்ட்ட வந்து ரொம்ப லோ பட்ஜெட் தான். அண்ணன் உங்கள் பேர் என்ன?
கம்மி. சரவணன்
சரவணன். கண்டிப்பாக வந்து அண்ணனோட ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி சங்கெல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து
சரவணன் வந்து ஒரு காலத்துல நல்லா மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தவர்.
அதையும் ஒழுங்கா பார்ப்போம்.
பவுடர்
பார்த்துருப்பீங்களா டெய்லி வருவாங்களான்ட்டு.
ஆமா, அதான் என்ன அது பார்த்தானே சிரிக்க உன்னை பார்த்து.
ஒரு ஆள் மட்டும் தான் போட போறீங்களா இல்லை அவர் தனியா?
அவரு அவரு தேவி விட்டு வந்திருக்காரு. தம்பி தங்கச்சி படம் நான் பாம்பன் மீனவன் குரல், அவர் வேற சேனல்.
மீனவன் குரலா நீங்க?
மூணு பேர். அவர் வந்து மீனவன் கார்த்திக் அப்படின்னு ஒரு சேனல் வச்சிருக்காரு.
ಅಕ್ಕಿಂದು ಸಣ್ಣಬೇಕಂದ್ರೆ ಅಲ್ಲೂ ಐತೆ ನೋಡಿ.
அவனுக்கு தெரியும்.
ಏ ಐತದ.
இரண்டு பக்கமும் கடல். குடும்பத்தோடு இங்கே வந்து வர்றவங்க சுற்றுலா பயணத்துக்கு மாற்றி மாற்றி செல்ஃபி எடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு நினைவு சம்பவங்களை பதிவு பண்ணிட்டு போக வேண்டிய இடம்தான் அரிச்சமுனை, அதாவது தனுஷ்கோடி அரிச்சமுனை. சாதாரணப்பட்ட இடம் இல்லைங்க இது. பல்லாயிரக்கணக்கான பேர் வாழ்ந்த இடம். மீண்டும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயல் வரக்கு முன்னாடி அந்த இரவில் பல கனவுகளோடு தூங்கிக்கிட்டு இருந்த நிறைய உயிர்கள் இங்கே இரவோடு இரவாக காலையில் அந்த நகரமே அழிஞ்சதாக ஒரு வரலாறு சொல்லுது. அப்படியே கப்பல் துறைமுகம் இங்கே அங்கே இருந்திருக்கு, ட்ரெயின் போக்குவரத்து இருந்திருக்கு, அங்கே பல எட்டாயுஸ்கள் அங்கே வந்துக்கிட்டு அங்கே ஏங்கிக்கிட்டு இருந்திருக்கு. அவ்வளோ பெரிய துறைமுகத்தை புரட்டி போட்டுட்டு சுனாமி பேரலை மாதிரி ஒரு புயல் வந்து இங்கே வந்து அழிச்சிட்டு அந்த மக்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ பெரிய பேரழிவை சந்திப்போம். இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிற இடமெல்லாம் ஒரு பெரிய துறைமுகமாக இருந்த இடம் தான் இந்த அரிச்சமுனை ஏரியாவே. பக்கத்தில் உள்ள இடங்களெல்லாம் அவங்க கடைகள்லாம் வச்சுருக்கிறதெல்லாம் ட்ரெயின் போக்குவரத்து இருந்த இடங்கள். ஒரு கிலோ ரெண்டு கிலோமீட்டருக்கு இங்கிட்டு தள்ளி வந்துட்டால் ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து ட்ரெயின் போக்குவரத்துக்கு உள்ளே இருக்க வேண்டிய இடங்களாக தான் இருக்குது. அங்கே தான் ரயில்வே ஸ்டேஷன் இருந்திருக்கு. நம்ம அதை பார்க்குறோம். இன்றைக்கு அதையில் தான் பல்வேறு கடைகள் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த இடத்துல தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், சுற்றி கடல். வர்ற மக்கள் இன்றைக்கி சந்தோஷமாக கழிக்கிற மக்கள் இன்றைக்கி வந்து போய் போட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, எல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் இந்த இடத்துல உயிரிழப்பில் மாஞ்சவர்கள் ஏகப்பட்ட பேர். அவங்க வாரிசுகள்லாம் பக்கம் பக்கமாக இன்னைக்கு வரை இருந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறலாம், வருத்தத்தோடு சொல்லிக்கிறலாம். ஏன்னா அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னுமே நிறையா புதுரோடுங்கிற கிராம பகுதியில் இருக்கிறாங்க. நிறைய வந்து ஆமாம் தங்கச்சி தங்க
பொடி போடவா?
ஆ பொடி போடு பொடி அண்ணாச்சி பழம் வாங்கி சாப்பிட்லாமா?
தனுஷ்கோடி வந்தால் பைனாப்பிள் சாப்பிடணும்.
எடுத்துருக்கேன், உங்களுக்கு தான் ஃபுல்லாக போடு. இந்தா இப்போ எடு, இந்த எடு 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 சாப்பிடு, எடு சாப்பிடு, எடு சாப்பிடு, எடு சாப்பிடு.
கண்டிப்பாக தனுஷ்கோடி வந்தீங்கன்னா பைனாப்பிள், தண்ணீர் பழம் இது எல்லாமே வந்து கஷ்டப்படுற இந்த மாதிரி சில்லறை பிடிச்ச அக்கா கிட்ட கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க.
சகோதரி ஐயா
உங்கள்கிட்ட இல்லை, பொதுவாக இங்கே வியாபாரம் பண்ணுற எல்லார்கள்ட்டுமே வந்து பாரபட்சம் பார்க்காம கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. தனுஷ்கோடின்றது வந்து ஆமாம் கண்டிப்பாக, ஏன்னா இந்த வெயிலில் கடந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கணும்.
கண்டிப்பாக அவங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கிறதுக்காக வேண்டியாவது சாப்பிடுங்க.
கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா எல்லாருமே எல்லா கடையிலுமே தாராளமாக.
வந்து முன்னேற்றத்துக்கு ஒரு வழியை பண்ணுங்க. எங்கேயோ உள்ளவனுக்கு ஆன்லைன்ல எல்லாத்தையும் போய் காசை கொடுத்து ஏமாந்து திரியிறீங்க. அதனால இப்போ மட்டும் இருக்கு வந்தீங்கன்னா அவங்க வாழ்றதுக்காண்டி இங்க வந்து கொஞ்சம் எடுத்து இதே மாதிரி வாங்கி சாப்பிடுங்க.
போலாமா? தனுஷ்கோடி பகுதியெல்லாம் அரிச்சமுனையில் ஒரு பெரிய குதிரைங்க. ஒரு அண்ணாச்சி வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த குதிரை மேலே குழந்தைகளை ஏற்றி நூறு ரூபாயின்னு சொல்லி ஏற்றி ஒரு சுற்றி சுற்றி வந்து அந்த இடத்த காமிக்கிறாங்க. குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருந்தது. அது நம்ம சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய குதிரைகளை கொண்டு போகிறத நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பர்னு. அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு சுற்றுலாத்தலத்தில் ஒரு ஃபேமஸான இடம்தான் அரிச்சமுனையாக இருந்துக்கிட்டு இருக்குது. மீண்டும் நம்ம வந்து இன்னும் எந்தெந்த இடத்துக்கு போகலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எங்கே நிற்கிறோம்னா தனுஷ்கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அழிஞ்ச இடத்துல நிற்கிறவங்க இப்போ புதுப்பிக்கும் விதமாக மீனவர்கள் இங்கே குடி வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சென்டரில் கடல் கடல் இருக்குது பார்த்தீங்களா? சென்டரில் கடல் போகிற பாதைகள் அந்த இடத்துல தான் இப்போ கடலாக இருக்குது பார்க்குறிய.
அதுல
பங்காளிகள் நம்ம பங்காளி தான் அவ்வளோ இருக்காப்புல.
அதில் ராக்கெட் ராணின்னு ஒரு நம்பர் இருக்கு, அதுல இருந்து.
இப்போ நம்ம தனுஷ்கோடியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அழிஞ்ச இடத்தினுடைய பகுதியில் வாழ தகுதியற்ற இடம்னு சொன்ன இடத்துல தான் இப்போ மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வாழை போட்டு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு சாலையில் வண்டி போகிறத பார்க்குறிய. இங்கே பாருங்கள் மீனவர்களை பக்கமாக காட்டுறவங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். அப்படியே அங்கிட்டும் கரை இருக்குது, இங்கிட்டும் கரை இருக்குது. நடுவே ஒரு சாலை எடுத்து போய் இப்போ பொறிச்சாப்பிட்றியா? ஆமாம், அவளுக்கு தங்கச்சி மோனு, எனக்கு பாம்பன் கரவலைக்குன்னு சொல்லி வந்தேன்.
ஏற்கனவே வந்து இப்போ இது
ஆமாம்,
இல்லை.
அங்கே தான் தனுஷ்கோடியில் நின்றுக்கிட்டு இருக்கேன். பொரியல் அப்படியே உடனடி மீன் பிடிப்பு. கடலை பிடிச்ச உடனே இங்கே கல்லில் கிடக்குது. துடிக்க துடிக்க அப்படியே சில்லு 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 சில்லுன்னு இருக்கு. ஆடாடாடாடாடா, செம்ம. ஏய் மிஸ்ஸு மிஸ்ஸு
இல்லை, இப்போ வாங்கின மீன்.
ஆ
இப்போ தான் உயிரோடு வந்திருக்கு. அருவாமனையில் போட்டு இங்கே யாருங்க வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. கொஞ்சம் மீன் வெட்டியாச்சு. அங்கே அடுப்பு கரவலை மீன்.
இப்போதான் வாங்கின மீன், கரவலை மீன் தான் இது. கரவலை மீன் நல்லா.
ஏ எல்லாம் மீன் பிடிக்கிற ஆள் தான்.
அதான் இல்லை.
அவன் அவன் ம் கொதிக்கும் போதே வாடை கும்மன் இருக்கே. கொதி
எங்க ஆளு கம்மன் இருக்காரு எங்க ஆளு.
Super super.
ஆ முடியல.
சாப்பாடு இன்னைக்கு போட்டு கொஞ்சம் சோர்ந்துட்டாப்புல.
அவன் பண்ண சேட்டைக்கு என்னைய மாதிரியே கிடக்கு.
ஆமாம்,
ஆ இப்படி பக்கத்துல வந்து வீடியோ எடுக்க.
கையை எனக்கு பிடிக்க முடியலப்பா.
ஆ இதான் லிமிட்.
வா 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 வா. எங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருக்காங்க எங்கள் சகோதரி. அதனால் அக்கா மிஸ் மிஸ் கடை வந்துக்கிட்டு எப்பவுமே ஃபேமஸ்ஸு. நாங்கள் ஃபேமஸ் படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அருமையான சமையல். சமையல்லாம் சும்மா சக்க போடுதான், மசாலா எல்லாமே.
ஆமாம்
என்னடா சாப்பாடை காட்ட எங்க சோத்து அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஆமாம்.
இந்த வருது பாருங்க சாப்பாடு. போடுமா போடுமா போடுமா, ஊற்றுமா. தெரியுதா? போடுதா போடுதா, வைத்தா வைத்தா,
ஆ, மூணு மீன் பெரிய மீன் நடுவில் கிடக்கு. பெரிய மீன் அடிச்சுக்கோ.
அள்ளி வை அள்ளி வை, அடிச்சு அதே வை வை வை. வாரியா மீனவன் காத்துக்கு ரெண்டு மீன் வச்சுட்டாப்புல. நல்லா சாப்பிடு. வச்சுக்கிருவோம் முதல்ல.
நம்ம தனுஷ்கோடியில் லைட் ஆஃபீஸ், அதாவது கலங்கரை விளக்கம் புதுசாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு பின்புறமே, அந்த லைட் ஆஃபீஸ் பின்புறமே அக்கா கடைன்னு போர்டே போட்டிருக்கோம்.
பக்கத்தில் ஓரமாக
கண்டிப்பாக இந்த கடைக்கு நீங்களும் வாங்க, சாப்பிடுங்க. விலைன்றது வந்து எல்லாமே லோ பட்ஜெட் தான். நம்ம என்னதான் நம்ம வீட்டில் வந்து நான் ஒரு மீனவனாக இருந்தாலுமே நான் என்னதான் டெய்லியும் நம்ம போட்டில் பிடிக்கிற மீன்கள் எதுவுமே இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வந்து மீன் பொரிச்சு நம்ம சாப்பிட்ற விதமே வேற வேற லெவலில் இருக்குது உண்மையிலேயே. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, உங்களோட ஆதரவு சப்போர்ட்டையும் கண்டிப்பாக கொடுங்க. வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு
வீடியோ தொடர்ந்து பாருங்க.
சாப்பாடு எப்படின்னு இருக்குது?
செம செம செம.
செம. ஆ.